ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. Really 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 surprise. இப்படி ஒரு சீரியலில் இப்படி ஒரு ட்ராக் வரும்ன்ட்டு இனிஷியலில் யாருமே நம்பியிருக்க மாட்டோம். அப்படி ஒரு அழகான ட்ராக்கு. டேடி சம்பவம் லோடிங் அப்படின்ட்டு நம்ம குமார் சொன்னாலும், இருந்தாலும் குமாரும் அவங்க அப்பாவையும் கொஞ்சம் நம்ப முடியாது. இங்கே ஏதாச்சும் கூட ஒரு கலவரம் பண்ணலாம், எல்லாம் சேர்ந்துருவாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் விருந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே போகிறாங்க. இது வந்து PS, அதாவது பாண்டியன் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, கோமதி பாண்டியன் வீட்டில். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, காஃபி குடிக்கிற மாதிரி அவங்களோட அழகான அப்டேட் வந்திருக்கு. ராஜி ஆல்ரெடி இன்னைக்கு எபிசோடில் போகும்போது அதுக்குள்ளே லாலா லாலா வந்துருச்சா அப்படின்னு யோசிக்கும் போது இந்த சொத்து ரிலேட்டடாலாம் வந்துருவாங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல ரொம்பவே முக்கியமாக யோசிச்சிருக்காங்க குமாரும் அவங்க அப்பாவும். ஸோ அவங்க சீக்கிரம் ஒன்றும் சேர விட மாட்டாங்க. எனிவேஸ், இருந்தாலும் இந்த இடத்துல ராஜியோட அம்மாவும் அப்பாவும் ஃபஸ்ட்டு மாறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஸோ அதே மாதிரி இவங்க எல்லோரும் இந்த விருந்து சாப்பிட வந்தது அப்படிங்கிறது எல்லாமே ஹை வோல்டேஜ். இந்த பக்கம் தங்கமயிலோடைய ட்ராக்கும் அங்கே காட்டுவாங்க. இருந்தாலும் இந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக ஏற்படுதில்ல, உறவுகளுக்குள்ளே வருத்தங்கள் ஏற்படுறதும் அது அவங்க சேர்றதும் அப்படிங்கிறது வாழ்க்கையோட ரொம்ப அழகான விஷயம். தொடர்ந்து ஒரு ஹை வோல்டேஜ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நாளாகவே பிஎஸ்ஸை பொறுத்தவரை ஒரு ட்ராக்ல ஏதாச்சும் ஒரு ஹை வோல்டேஜ் அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இது அப்கமிங் சுவாரஸ்யமான எபிசோட், ஹாப்பியான எபிசோட். ஸ்டேடியம் பின் குறிப்பு, இதெல்லாம் பாண்டியன் கிட்ட சொல்லி பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் பாண்டியன் ஹாப்பி தான் அடைவார்.